நான் அப் அப்போ ஜோசப் சலூன் அங்கே வந்து நான் தொழில் பழக வேணும் என்று வந்தேன். அதுதான் என்னுடைய பன்னிரெண்டு வயசு அனு அனுபவமாக வந்தது. அதுக்கு பிறகு எனக்கு இந்த சாதியை பற்றி, இந்த யாழ்ப்பாணத்தானுடைய சாதி திமிரை பற்றி, அது என்னுடைய சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட நாசங்களை பற்றியெல்லாம் என்னால் தாங்க முடியாமல் போச்சு. அப்போதான் ஒரு படித்து கொண்டு வந்தேன். இந்தியாவிலிருந்து வர பத்திரிகைகள், சஞ்சிகள், சின்ன சின்ன இதுகளெல்லாம் படித்து கொண்டு வந்தேன். படிக்க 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 எழுத வேணுமென்ற ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசாக போச்சு. அப்போ எழுத வேணுமென்ற ஆர்வம் வந்தது. ஏன்னா கொதிச்சு கொண்டிருக்கு நெஞ்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு சம்பவத்திலையும் யாழ்ப்பாணத்தை அந்த சாதி வரும் தெரிஞ்சு கொண்டிருந்தது. எங்களே அவன் அங்கீகரிக்கவே இல்லை. அப்புறம் கோயில் போராட்டங்கள் நடந்தது. மாவிட்டபுரம் கோயிலில் சுந்தரலிங்கம் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய கல்விமான், பொல்லு தடிய வாசல்ல வச்சுக்கொண்டு ஒரு எளிய சாதியிடம் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு மறிச்சார். யாழ்ப்பாணம் கல்விமான்கள் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஆனால் நாங்கள் ராராவா கோயில் வாசல்ல காவல் இருந்தோம். நான் கிறிஸ்டியன், அது இந்து கோயில் இருந்தாலும் மனித உரிமை, நான் போறதல்ல நோக்கம், என்ற மக்கள் போக வேணும். இப்படியான போராட்டங்கள் மத்தியில் வர வரத்தான் இலங்கையில கம்யூனிஸ்ட் கட்சி யாழ்ப்பாணத்தில் ஒரு கிளை துவங்கிச்சு. அப்போ அங்கே கார்த்தியேசனோட ஒரு மாஸ்டர் ஒருத்தர் படிப்பிச்சு கொண்டிருந்தார். அந்த கார்த்தியேஸ் மாஸ்டர் தான் எங்களை அரவணைச்சு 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 ஒரு நெறிப்படுத்தினார். இந்த நெறிப்படுத்தின காலத்தில் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்து எங்களுக்கு தமிழ் சிங்கள துவேஷமே இல்லை. ஒரு சிங்கள மக்களை பற்றியும் எங்களுக்கு அவங்களை பற்றி அவதூறு இல்லை. ஆனால் எங்கட கண்ணுக்கு முன்னால் வாழ்ந்த தமிழன் சாதியின் பேரால எங்களுக்கு செய்த நிஷ்டூரங்கள் தாங்க முடியாது, விளங்காது. இந்த இன்றைய தலைமுறைக்கு அந்த கொடுமைகள் விளங்காது. ஒவ்வொரு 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 விஷயத்தில்.